வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான செக்யூரிட்டி அப்டேட் பார்க்க போறோம். லேட்டா இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு, இதை இந்தியரா பிறந்த யாருமே மறந்திருக்க முடியாது. மும்பை மேல நடத்தப்பட்ட ஒரு படுமோசமான தீவிரவாத தாக்குதலில் நூத்தி அறுபத்தி ஆறு பேருக்கும் அதிகமாக இறந்தாங்க, இருநூறு பேருக்கும் அதிகமாக காயமடைஞ்சாங்க. பத்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மும்பை நகரத்தை, நம்மளுடைய வர்த்தக தலைநகரத்தை அறுபது மணி நேரம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கிட்டத்தட்ட பாரத தேசத்தையே முட்டியில கொண்டு வந்து நிறுத்தி வச்ச ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. பர்சனலாக அதில் காயப்பட்ட உயிர் பிழைத்த ரெண்டு மூணு பேர் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. என்னால் நான் உயிரோட வரைக்கும் இருக்க வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு இது. இதில் சம்பந்தப்பட்ட அந்த தீவிரவாதிகள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. அஜ்மல் கசாப், அவனுக்கு பிரியாணி போட்டு அவனை வளர்த்து ஜெயிலில் வளர்த்து கடைசியில் அவனையும் ஒரு இடத்து கட்டத்தில் தூக்கில் போட்டாங்க. பட் இதில் மூளையாக செயல்பட்ட சில பேர், அதில் ரெண்டு பேர் மிக மிக முக்கியமான ஆளுங்க. ஒன்று யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tahawwur rana அப்படின்ற ஒருத்தன். அவனோட முழு பேர் இது நிறைய பேருக்கு தெரியாது, கேப்டன் tahawwur hussein rana. இவன் தீவிரவாதி அப்படின்றது வேற கதை. அவனோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தில் கேப்டன் ரேங்க்ல பணிபுரிந்த ஒரு அதிகாரி. அவங்களுடைய மெடிக்கல் கோர், அதாவது டாக்டர் சேவை புரிந்த ஒரு மனிதன். ஒரு டாக்டரா இருக்கிறவன், அதுவும் ஒரு இராணுவத்துல சீருடையில இருந்தவன், இவன் தீவிரவாதியா மாறி மும்பையில வந்து அவ்வளவு பேரை கொன்னு இருக்கான் அப்படின்னா இந்த நாடு, சில பேர் கேட்டால் சொல்றீங்க இப்படிக்கு ஏன் கோவப்படுறீங்க பாகிஸ்தானை பத்தி பேசும்போது, அது கேடுகெட்ட நாடுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஒரு இராணுவ வீரன் செய்யக்கூடிய காரியம் கிடையாது. அது ஒரு இராணுவ அதிகாரி இந்த வேலையை செய்யறது, தீவிரவாத வேலையில ஈடுபடுறது அப்படின்றது ஒரு கேவலமான ஒரு கேடுகெட்ட செயல் அப்படின்னு தான் சொல்லணும். அவன் படிச்சது அசன் அப்தல் அப்படின்ற ஒரு இராணுவ கல்லூரி தான் அது, ஒரு இப்போ ஸ்கூல் அது, மிலிட்ரி ஸ்கூல் அது. அதில் தான் அவனுக்கு வந்து தாவூத் கிலானி அப்படின்ற நபரோட தொடர்பு ஏற்படுது. இந்த தாவூத் கிலானி வேற யாரும் கிடையாது, பின்காலத்துல டேவிட் கோல்மன் ஹெட்லின்னு பேரை மாத்திட்டு அமெரிக்கால போய் செட்டில் ஆனவன். ஸோ இந்த tahawwur rana hussain rana அப்படின்றவன் ஒரு தொண்ணூத்தேழுல இராணுவ சேவையை விட்டு வெளியில வந்து அதன் பிறகு மனைவியோட கனடா போய் செட்டில் ஆகிட்டு அந்த இமிகிரேஷன் சர்வீஸ், இந்த விசா வாங்கி நாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை பார்த்துட்டு இருந்த ஒரு கன்சல்டண்டாக இருந்தான். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி எட்டு இந்த தாக்குதலுக்கு நான்கு நாளைக்கு முன்னாடி அதே தாஜ் ஹோட்டலில் வந்து ஒரு நாலஞ்சு நாள் தங்கியிருந்து இந்த தீவிரவாத தாக்குதலை பக்காவாக பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணதுல ஒரு மிக மிக முக்கியமான நபர். ரெண்டாவது தாவூத் கிலானின்னு சொல்லப்படக்கூடிய டேவிட் கோல்மன் ஹெட்லி, இவன் ஒரு அமெரிக்க குடிமகன். tahawwur rana யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பூர்வீகம், அங்கே தான் அவன் பிறந்து வளர்ந்தது, இராணுவத்தில் சேவை செஞ்சதெல்லாம். பிறகு கனடிய குடியுரிமை பெற்று அமெரிக்காவில் சிகாகோ நகரத்தில் இருந்தான். ஸோ சிகாகோ நகரம், ஒட்டாவா, டொரண்டோ, ஒரு சாதாரண இமிகிரேஷன் சர்வீஸ் பண்ணக்கூடியவனுக்கு அஞ்சு இடங்கள்ல வீடு இருக்கு, ஆஃபீஸ் இருக்குன்னு அதை நம்பக்கூடியது கிடையாது. ஐஎஸ்ஐயோடைய நேரடி இதுல இருந்து ஒரு ரேடிக்கல் தீவிரவாதி தான் இந்த tahawwur rana hussain rana அப்படின்றவன். பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த விசாரணை துவங்கி பல குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு மிக முக்கியமா tahawwur hussain மேலேயும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அமெரிக்கா அங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. அதே சமயம் ஒரு டென்மார்க்கை சேர்ந்த ஒரு நாளேடு அவங்க ஒரு மதத்தை பத்தி சில தவறான விஷயங்களை பிரசுரிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான, ஒரு தீவிரவாத தாக்குதல் அந்த பத்திரிகை அலுவலகத்து மேல நடத்துறதுக்கான வேலையை பண்ணாங்க. அது கடைசி நிமிஷத்துல சில காரணங்களுக்காக கைவிடப்பட்டது. அதுலயும் அரெஸ்ட் ஆனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே tahawwur hussein rana தான். ஸோ ரெண்டு கேஸு, அதுல அவனை கன்விக்ட் பண்றாங்க, அமெரிக்கா ஜெயிலில் போடுறாங்க, இவன் தீவிரவாத தாக்குதல் பிளான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மும்பையை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சரியான எவிடன்சஸ் இல்லை அப்படின்னு விட்டாங்க. அந்த காலகட்டங்கள்ல இந்தியா ஸ்ட்ராங்கான ஒரு லாயரை வச்சு நாம நம்மளோட ஃபேக்ஸை கொடுத்தோம்னா அன்னைக்கு அவனை தூக்கியிருக்க முடியும். பட் அதை நம்ம பெரிய லெவலுக்கு அந்த அளவுக்கு கண்டுக்கல. அதன் பிறகு பல முறை நம்ம வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தோம். பட் அவங்களோட சட்டத்திட்டம் அப்படின்றது அப்பீலுக்கு அப்புறம் அப்பீல், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அப்பீல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கோர்ட்ல அப்பீல் போய் அப்பீல் போய் கடைசியா இப்போ ஒரு அப்பீல் வந்து எப்போ போயிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் அக்டோபர் மாதம் ஒரு அப்பீல் போறாப்புல. எனக்கு வந்து இதை ஒரேடியாக எனக்கு ரிவ்யூ கொடுங்க, என்னை நாடு கடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கோர்ட் பர்மிஷன் கொடுத்தா நாடு கடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது டிலே வேணும்னே, நம்மளோட ஜனநாயகத்தோட ஒரு இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் டிலே ஆகுறது. அதுக்கு உண்டான டைம் அதை எடுத்துக்கும். அமெரிக்காலையுமே இது வந்து பெரிய மாற்றது கிடையாது. Unless or until political push இருக்குது அப்படின்னா அது வேற கதை. அது இப்போ இவங்க அந்த பொலிட்டிக்கல் புஷ்ஷை அமெரிக்கா கொடுக்கல, இந்த கேஸ் போயிட்டே இருக்கு. போன பிறகு பதிமூணாம் நவம்பர் வந்து இப்போ ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டோட பெஞ்சில் ஒரு அப்பீல் தாக்கல் பண்ணுறான். அந்த அப்பீல் வந்து ட்ரம்ப் பதவியேற்று அடுத்த நாள் இருபத்தோராம் தேதி ஜனவரி அவங்க சுப்ரீம் கோர்ட்டால டிஸ்மிஸ் பண்ணப்படுது, இந்த அப்பீலை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவனை இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வரதுக்கான ரூட் அப்படின்றது கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் சில டாக்குமெண்டேஷன் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ஐஏ போட்ட ஒரு கேஸ்ல இவன் இப்போ உள்ள வந்து இங்கே நியாய தர்மப்படி இந்திய சட்டப்படி என்ன தண்டனை இந்த நாய் அனுபவிக்கணுமோ அதை அனுபவிக்கிறதுக்கான எல்லா தடைகளும் நீக்கப்பட்டிருக்கு. ஸோ பதிமூணாம் தேதி நவம்பர் போட்ட அப்பீல் இருபத்தோராம் தேதி நீக்கப்படுதுன்னா ஜஸ்ட் கோஇன்சிடென்ஸ் கிடையாது. இருபதாம் தேதி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு அஃபிஷியல் விசிட்டா அந்த இடத்துக்கு போனாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
ஸோ அந்த ஒரு இடத்துல பல பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்க, பல இது பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்ட்ரடிஷனை ரொம்ப ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அழுத்தத்தையும் நம்ம வந்து அமெரிக்காட்ட கொடுத்தோம். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தீவிரவாதம் அப்படின்றதுல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இவங்க பைடன் மாதிரியோ இது மாதிரியோ இவங்கெல்லாம் போராளிகள், இவங்க தீவிரவாதிகள். இந்த பாகிஸ்தான் சொல்லுவாங்க பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறவன் குட் தாலிபான், இந்த பக்கம் இருக்கிறவன் பேட் தாலிபான், கடைசியில் எல்லாருமே தீவிரவாதிகள் தான், வேற விஷயம். இப்போ ஒன்று என்னன்னா குட்டாக இருக்கணும், இல்லை பேடாக இருக்க முடியும். ஸோ இந்த ஒரு பெரிய ஒரு ராஜதந்திர ரீதியில பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வெற்றினே சொல்லலாம். பட் ரெண்டாயிரத்தி எட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் தாண்டிடுச்சு, பதினேழு வருஷம் நம்ம என்ட்ரு ஆகிறோம். பட் அப்பிள் அட்லீஸ்ட் இப்போவாவது நம்மளால கொண்டு வர முடியுது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா கொண்டு வர்றது அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசு நாட்டில இருந்து. ஸோ இவனை இப்போ ட்ரையல்ல கொண்டு வருவாங்க. இருபத்தி ஆறு நவம்பர் அதுல சம்பந்தப்பட்ட அந்த பத்து தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்த பல பேரோட பேர் இன்னும் அதுல அபிஷியலா வரல. அதுல ஒரு கோவாவை சேர்ந்த ஒரு பொலிட்டீஷியனுடைய பையன் அதுல இன்வால்வ்டுன்ற மாதிரி செய்திகள்லாம் அந்த காலகட்டங்கள்ல வந்துச்சு. எப்படி இந்த ஃபைல்ஸை டீகிளாசிஃபை பண்ணாங்களோ அமெரிக்க அரசாங்கம், ஜான் எஃப் கெனடி அவர்களையோ இல்லை zoo Martin Luther King junior அவர்களுடைய அந்த கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணையை ஓப்பன் பண்ணி விட்டாங்களோ, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் இருபத்தி ஆறு பதினொன்னு என்ன மும்பையில உண்மையா நடந்தது, அங்க நடந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட இன்னும் வெளியில இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்ற கம்ப்ளீட்டா ஒரு டீகிளாசிபிகேஷன் பண்ணணும். அப்பதான் அந்த இறந்த ஒரு நூத்தி அறுபத்தாறு மக்களும் அன்னைக்கு அதுல காயம்பட்ட நூற்றுக்கணக்கான மக்கள், காவல்துறையினர், போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ், ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், இந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், ரெண்டு இந்திய ராணுவ மேஜர்கள், இவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும்னா அதோட உண்மையான இது வந்து நமக்கு தெரியணும். ஸோ மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ tahawwur hussain rana இவன் செஞ்ச அந்த படுபாதகமான தீவிரவாத செயல் இப்போ நம்மளுடைய என்ஐஏ கோர்ட்ல விசாரணைக்கு வரப்போகுது. இது உடனடியாக நாளைக்கு அனுப்பிச்சிட மாட்டாங்க. ஆனா இதுக்கு மேல இவன் அப்பீல் போறதுக்கு எந்த இடமும் கிடையாது. இதுக்கு மேல அப்பீல் போகணும்னா ட்ரம்ப் அவர்களே நேரடியாக கையெழுத்து போட்டு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் போட்டு இல்லை இவனை அனுப்ப முடியாதுன்னு சொன்னா முடியும். நிச்சயமா ட்ரம்ப் அதை பண்ண மாட்டாப்ல. ஸோ ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றியை நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது இந்த விசாரணை எப்படி போகுது, இது உண்மையான வெள்ளை அறிக்கை வருதா இல்லையான்றது நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.